உயிரே உறவே தமிழே வணக்கம் அதாவது உலக சினிமாவில் ஒரு சினிமாவை செய்துவிட்டு அதன் இரண்டாம் முறையாக அதை செய்யும் போது அதே டைரக்டர் அதை இயக்குவது என்பது ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கு ஒருத்தர் பி டிமல் இன்னொருத்தர் ஹிஜ்காக் தான் தெரியும் ஏன்னா ஹிச்காக்குடைய தேர்ட்டி நைன் ஸ்டெப்ஸ் அவர் ஒரு கருப்பு வெள்ளையா எடுத்தாரு அதுக்கப்புறம் அதையே அவர் கலர்ல எடுத்தாரு அதே மாதிரி செசல் பி டிமல் வந்து டென் கமாண்ட்மெண்ட்ஸ்ங்கிற படத்தை கருப்பு வெள்ளையா எடுத்தாரு திருப்பி அதே கலர்ல எடுத்தாரு இன்னிவரிலும் அது பேசப்படுகிறது அந்த வாய்ப்பெல்லாம் யாருக்குமே கிடைக்காது இது சங்கர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அவருக்கு கிடைத்ததனால் எனக்கும் கிடைத்திருக்கிறது சின்னப்பா அவர்கள் நடித்த அந்த அதுக்கப்புறம் தான் நடித்தார் அவங்க இல்ல நான் இருந்து இந்த ரெண்டாம் பாகத்தை பார்ப்பது அதுவும் இந்த ரெண்டாம் பாகம் என்றும் ஒரு ஃபேஷன் நிறைவதற்கு முன்னாடி எடுத்துட்டு வந்தாங்க முதல் பாகத்தை ரெண்டாம் தரப்பர் ஒண்ணு நான் சொல்லலாம் இதே சாலையில் ஒரு டப்பிங் தியேட்டர் நடந்துட்டு இருந்த போது இந்தியன் படத்தோட டப்பிங் போது நான் சொன்னேன் சார் ரெண்டாவது படம் எடுத்துடலாம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்ப அந்த படம் படத்தே எங்களுக்கு அடங்கல இது எப்படியா ரிலீஸ் பண்ணுவேன்னு நல்லா தான் இருக்கு சார் இப்ப அதை பத்தி பேசாதீங்க சார் நல்லா இல்ல அவருடைய மனம் இருந்தது ஆனால் முக்கியமா இந்த ரெண்டாம் பாகம் எடுப்பதற்கு கருவை எங்களுக்கு இன்றும் கொடுத்து கொண்டிருக்கும் அரசியலுக்கு நன்றி இந்த கரப்ஷன் இன்னும் இரண்டாம் வருகைக்கு ஒரு பெரிய அர்த்தமே இருக்கிறது உங்கள் மத்தியில் அந்த அவர்களுக்கும் இது நல்லவங்க கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ற ஒரு விஷயம் இன்னும் சொல்ல போனா இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கூட நன்றி சொல்லணும் இந்த மேடையில நான் ரொம்ப சந்தோஷமா ஒரு தலைமுறையுடன் நடித்து நல்ல நடிகர்கள் என் நண்பர்கள் இப்பொழுது எங்களுடன் இல்லை அவங்களா இந்த வெற்றி விழாவில் பங்கெடுத்திருக்க வேண்டியவர்கள் மனோபாலா நடுமுடி வேணும் விவேக் போன்றவர்கள் இந்த பக்கத்தில் உள்ள இப்பதான் தான் எடுத்த மாதிரி இருக்கு விவேக்கோட சீன்ஸ் இவர் பக்கத்தில் உட்கார்ந்து காலம் எவ்வளவு வேகமாக ஓடுகிறது என்பதற்கு இந்தியன் ஒன் ஒரு உதாரணம் நாங்க திரும்பி பார்க்கறது கூட சங்கருங்க வந்து இளைஞர் நல்ல நல்லவேளை இன்னும் இளைஞராக இருக்காரு நல்லவேளை நான் பாப்பாவை போட்டதுனால வித்தியாசம் தெரியல இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு இந்த மாதிரி மேடைகள்ல வழக்கமா அவர் ரெண்டு பேரும் சண்டை போவாங்க மாற்று கருத்து இருக்கும் அது இல்லாம போயிடக்கூடாது எதுங்கிறதுக்கிறாங்க ஒரு நம்ம வரிமன் ஒன்று சொன்னாரு சங்கர் சாரும் கமல் நினச்சாலே இது மாதிரி எடுக்க முடியாதுன்னு எடுத்துருக்கோம் அதுதான் இண்டியன் த்ரீ இந்த மேடலாக பேசக்கூடாது ஸோ அவரையும் எடுத்து பேசிட்டு ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது அவளுக்கு தான் சம்மந்தப்பட்டிருக்காரு இதில் இருக்கிற எல்லாருக்கும் ஒவ்வொரு பெருக்கும் நான் நன்றி சொல்ல நினச்சேன்னா நாங்கள் பாம்பே போகிறதாக இருக்கோம் அடுத்த விழாவில் அது ரத்து செய்ய வேண்டியிருக்கும் இப்போ டேரக்டரை சொல்லிட்டாரு குணால் அவர்களை பற்றி குணால் அவர்களை நாம் சந்திச்சு பத்து வருஷம் ஆச்சுன்னு சொன்னால் பத்து மேலே ஆயிடுச்சு எனக்கே ஆச்சரியமாக இருக்கு விஸ்வரூபத்தின் போது நான் அவரை சந்தித்தேன் அதில் வேலை செஞ்சார் ஸோ அது மட்டும் இல்லை இந்த படம் ஐந்து வருடம் ஆறு வருடம் எடுத்ததுக்கு காரணம் நாங்க தொழில்நுட்பமோ இதுவோ தொழில்நுட்ப கலைஞர்களோ நட்சத்திரங்களோ காரணம் அல்ல இயற்கை கோவிட்ல இருந்து விபத்துக்கள்ல இருந்து பல விஷயங்கள் எங்களுக்கு இடையூறாக வந்தோம் அதிலிருந்தெல்லாம் எங்களை மீட்டு தோளில் சுமந்து வந்த லைகா நிறுவனத்திற்கும் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்திற்கும் என்றென்றும் இந்தியன் டூவும் த்ரீயும் கடமைப்பட்டது அதன் வெற்றியை அனுபவிக்க வேண்டும் முதல் ஆட்கள் அவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் சங்கர் அவர்களுக்கும் எனக்கும் ஆசையாக இருக்கிறது ரசிகனாக ஏற்றெடுத்த உதயநிதி அவர்களுக்கும் நான் நம்பி சொன்னேன் ஏன்னா சம்பந்தப்பட்டது காரணமே அவர் இந்த படத்தையும் இதன் நடிகனையும் பெரிதாக ரசிக்கிறார் என்பதுதான் உண்மை மற்றபடி இப்போ இங்கே பேசும்போது சித்தார்த்து சொல்லிட்டாரு அவர் தனியாக பேசும்போது மேடையில் மைக்கு கொடுத்து பேசுகிற தான் என்கிட்ட பேசுவாரு அதை சொன்னால் நம்ப மாட்டேங்க இந்தியன் ப்ரீ வரட்டும் அப்புறம் வேணா கொஞ்சம் நம்பிக்கை வரும் உங்களுக்கு ஏன் நானே ஒரு கட்ட சுருக்கி தான் பார்ப்பேன் நிஜமாகவே எம்எல்ஏ அந்த அளவுக்கு அந்தளவுக்கு பிரியன் காட்டக்கூடியவர்கள் இங்கே இருக்கும் என் சகோதரர்களும் அப்படி தான் இதில் இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்னு சொன்னார் இல்லையா டேரக்டரு அது எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியுங்கிறத கற்றுக்க வேண்டிய ஒரு ஆள் அனிருவதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா என்னால் ஒரு அளவுக்கு மேலே கேட்டாங்கன்னா சரி என்னால் முடிஞ்சது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லத் தோணும் அப்படி சொல்லாமல் இருக்கிறது எப்படிங்கிறது கற்றுக்கணும் ஏன்னா நான் எங்கே இருந்தாலும் நல்ல விஷயத்தை கற்றுக்குவேன் வைக்கப்படாமல் அதனால் தனியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் இங்கே இருக்கும் என்னுடைய நண்பர்கள் எல்லோருமே இந்த படத்துல சம்பளம் வாங்கிட்டு நடிச்ச மாதிரியே எனக்கு தோணல சந்தோஷமா நடிச்சாங்க அதுக்கு வாய்ப்பது மிகவும் கடினம் இதை இன்னும் இருபது வருஷம் கழிச்சு சொல்லிக்கலாம் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு சொல்லிக்கலாம் நான் இன்றை சொல்லிக்கொள்கிறேன் இந்த யாராவது நான் சொல்ல விட்டுருந்தேன்னா இந்த படம் பல சாதனைகளை படைக்கும் என்று நம்பிக்கொண்டிருப்பதனால் அடுத்த விழாவில் விட்டதை படித்திருக்கலாம்னு நினைக்கிறேன் மற்றபடி உங்களுக்கு நான் இதுவரை அமைதி காத்ததற்காகவும் இனி கொடுக்க போகும் உங்கள் பாராட்டு விமர்சனம் அனைத்திற்குமே நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் ஜெயஹந்த்